Nelli Bakthi நேயர்களுக்கு வணக்கம். amman கோவில்களோட வரலாறுகள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். சமயபுரத்து மாரியம்மன் பத்தி தான் பார்க்க போறோம். திருச்சியில இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில அமைந்திருக்கிறது தான் இந்த திருக்கோவில். இது கொள்ளிடம் ஆற்றங்கரையில அமைந்திருப்பது தனி சிறப்பா பார்க்கப்படுது. ஒரு சமயம் சிவபெருமானுக்கு எதிராக யட்சன் யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்தையும் அழித்து தன்னையும் அழித்து கொண்ட பார்வதி தேவிய தூக்கிக்கிட்டு சிவபெருமான் சிவதாண்டவம் ஆடுவாரு. அப்போ பார்வதி தேவியோட கண்கள் விழுந்த இடம்தான் இந்த கண்ணபுரம். அதுதான் தற்பொழுது சமயபுரம்னு அழைக்கப்படுது. இந்த திருக்கோவில் 18ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. பொதுவா எல்லா பக்தர்களும் தான் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு விரதங்கள்லாம் இருப்பாங்க. ஆனா இந்த சமயபுரத்தா தன்னை நாடி வரும் பக்தர்கள்லாம் எந்த நோய் நொடியும் இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக அம்மனே பட்டினி விரதம் இருப்பா. எதுக்காக amman இப்படி பண்றாங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். யமதர்மன் கிட்ட இருந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்க சிவபெருமான் கிட்ட தஞ்சம் அடைஞ்ச மார்க்கண்டேயனை காப்பாத்த ஈஸ்வரனே கால சம்ஹார மூர்த்தியா உருவெடுத்து யமதர்ம ராஜாவை அழிப்பாரு. இதனால பிரபஞ்சத்துல மரணம் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு நோய்களின் அதிபதியான மாயாசுரணி அதிக அளவு நோய்களை ஏற்படுத்தி மக்களை துன்புறுத்துவான். இத பார்த்து கோபம் கொண்ட பார்வதி தேவி தன்னோட அம்சமான மாரியம்மனை உருவாக்கி மாயாசுரனை வதம் செய்ய அனுப்புவாங்க. மாரியம்மனும் மாயாசுரனை வதம் செஞ்சு அவங்களுடைய சகோதரர்களையும் வதம் செஞ்சு அவங்க தலைய ஒட்டியானமா அணிந்து மக்களை காப்பாத்துவாங்க. மாரியம்மன் தன்னுடைய அண்ணனின் 108 திவ்ய தேசங்கள்ல முதன்மையான கோவிலான திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்துல amman ஸ்ரீ வைஷ்ணவி தேவியா அருள் புரிஞ்சுட்டு வராங்க. ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்துல இருக்க ஸ்ரீ வைஷ்ணவி தேவி amman சிலை திடீர்னு ஒரு நாள் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிக்குது. அங்க இருந்த ஜீயர் சுவாமிகள் போய் பாக்குறாரு. அங்க amman ரொம்ப உக்கிரமா கோரை பற்களோடையும் சிவந்த கண்களோடையும் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போய், தாயே உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்க அங்க அசரீரி சத்தம் ஒலிக்குது. மக்கள்லாம் கொடிய நோயில பாதிக்கப்பட்டு இருக்காங்க, நான் தான் அவங்கள காப்பாற்றணும், என்னை இங்க இருந்து இடமாற்றம் செஞ்சு தனி சன்னதியில பிரதிஷ்டை செஞ்சு வழிபடுங்க, நான் உங்களுக்கு ஒளியா இருந்து வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அசரீரி சொன்ன மாதிரியே அந்த வைஷ்ணவி சிலைய அங்க இருந்து இடமாற்றம் செய்ய முடிவு பண்ணி பல்லக்கில் வச்சு பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கண்ணனூர் அரண்மனைக்கு பக்கத்துல இருக்க வேப்ப மரங்கள் நிறைந்த காட்டுல ஓய்வு எடுக்கிறாங்க. ஓய்வு எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் பல்லக்க தூக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த வைஷ்ணவி சிலைய அங்க இருந்து நகர்த்தவே முடியல. அப்ப மறுபடியும் அசரீரி சத்தம் ஒலிக்குது.
நான் இங்கே தான் இருக்கணும், மக்களை கொடிய நோயிலிருந்து காப்பாற்றணும்னா நான் இங்கே இருக்கணும், என்னை இங்கேயே விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் ஸ்ரீரங்கம் போங்க அப்படின்னு சொல்ல, அந்த அசரீரி சொன்னபடியே அந்த வைஷ்ணவி சிலையை அங்கேயே வச்சுட்டு எல்லாரும் போயிடுவாங்க. அதுக்கப்புறமா இங்கேயே amman குடிகொண்டு மக்களை கொடிய நோயில இருந்தும் துன்பங்கள்ல இருந்தும் காப்பாத்துவாங்க. சோழ மன்னன் தன்னுடைய தங்கைக்காக இந்த நகரத்தையும் கண்ணனூர் அரண்மனையையும் சீதனமா கொடுப்பாரு. பிற்காலத்துல பாண்டியர்கள் படையெடுத்து வந்ததுல இந்த நகரமும் அரண்மனையும் அழிக்கப்பட்டு மண்மேடா இருந்த இந்த இடம் வேப்பமரக்காடா மாறியது. இந்த இடத்துலதான் மாரியம்மன் குடிகொண்டு இருக்கான்னு கூறப்படுது. இந்த நிலையில தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னன் தன்னுடைய படைகளோட இந்த கண்ணனூர் காட்டுல தங்குறாரு. அங்க இருந்த மாரியம்மன் கிட்ட நான் இந்த போரில் வெற்றி பெற்றா உங்களுக்கு கோவில் கட்டுவேன் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிறாரு. அவர் வேண்டியபடியே போர்லையும் வெற்றி பெறாரு. சொன்னபடியே அந்த அம்மனுக்கு கோவிலையும் கட்டி பரிவார தெய்வங்களாகிய விநாயகரையும் கருப்பண்ண சுவாமிகளையும் பிரதிஷ்டை செஞ்சு குடமுழுக்கையும் நடத்தி வைக்கிறாரு. மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை ஒவ்வொரு வாரமும் பூச்சொரிதல் விழா நடைபெறும். இந்த பூச்சொரிதல் விழாவுல தங்கச்சியாகிய மாரியம்மனுக்கு அண்ணனாகிய ஸ்ரீ ரங்கநாதரிடம் இருந்து வரும் பூக்களால முதல் பூச்சொரிதல் விழா நடைபெறுகிறது. இந்த பூச்சொரிதல் விழா உலக நன்மைக்காகவும் மக்களை அம்மை போன்ற நோயில இருந்து காப்பாத்துறதுக்காகவும் தன்னை நாடி வரும் பக்தர்களோட ஆரோக்கியத்திற்காகவும் amman 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பா. இந்த விரத நாட்கள்ல இந்த தளிகைக்கு பதிலா துள்ளி மாவும் வெள்ளரி பிஞ்சும் பாசிப்பருப்பும் இளநீரும் வைத்து படையலாக படைக்கப்படுகிறது. இந்த சமயபுரம் மாரியம்மன் வேப்பமர காடுகள்ல உருவானதால இப்பவும் சமயபுரம் மாரியம்மனோட தலவிருட்சம் வேப்பமரமாக உள்ளது. இந்த சமயபுரத்து மாரியம்மன் புராண காலங்கள்ல உருவானதுன்னு சொல்லப்படுது. நம்ம சமயபுரத்தா மக்களை வாழ்வாங்க வாழ வைப்பாள்னு நம்புவோம்.